ஒன்பது கிரகங்களுடைய தலைவன். அரசாங்கம் வேணுமா, அதிகாரம் வேணுமா, ஆளுமை மிக்க அரசன் மாதிரி வளம் வரணுமா, இவருடைய அனுகிரகம் ரொம்ப தேவை. ஒண்ணு அப்படின்ற எண்ணுக்கு சொந்தக்காரர், எல்லாருக்கும் வெளிச்சம் தரக்கூடியவர். இப்படிப்பட்ட சூரிய பகவானை அதிபதியாக கொண்டு மற்றவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு தலைப்பத்திருப்பீங்க. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி மற்றும் புதனால உருவிடக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம். சொல்லப்போனா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு கடைசி வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒரு பதிவை நம்ம போடுறோம் அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தணும். முழுசா நம்ம வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா கூட ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஏன்னா கடன் பிரச்சனை, வாழ்க்கையில பிரச்சனை, உறவுகள்ல பிரச்சனை, இப்படி ஒட்டு மொத்தமா அந்த சமுதாயத்துல இந்த கலி யுகத்துல நமக்கு பிரச்சனைகள் மட்டுமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதுல சிம்ம ராசிக்கு ஓவர் டைம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான். ஒண்ணு போனா ஒண்ணுன்னுலாம் கிடையாது. ஒண்ணு இருக்கும் போதே இன்னும் ஒரு பத்து பிரச்சனை சேர்ந்துதான் வருது. இது இல்லைன்னு சிம்ம ராசிக்காரர்ல மறுக்க முடியாது. இருந்தாலும் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய பட்சத்துல நமக்கே ஒரு மாதிரி வெறுப்பு வருது. என்னடா இது, எவ்வளவுதாண்டா நம்ம சமாளிக்கிறது, நான் வேணா மனுஷனா இல்லை என்ன, நம்ம படைச்ச இந்த பிரம்மனுக்குள்ள எங்கதான் போச்சு அறிவு தெரியல. இந்த பையன் தாங்குவானா, இந்த புள்ள தாங்குவாளா, சிம்ம ராசியில பிறந்தவங்க எல்லாம் சிரமப்படுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் இந்த பிரம்ம என்னதான் எழுதி வச்சாரோ, என்னதான் கிறுக்கி வச்சாரோ, எப்பதான் அந்த தலைவிதி மாறுமோ, இப்படிலாம் கூட நான் சில நேரங்கள்ல நம்ம யோசிப்போம், பேசியிருக்கோம். சொல்லப்போனா சிம்ம ராசி நிறைய கோபதாபங்களை தெய்வங்கள் கிட்ட தான் கொட்டுவோம். ஓகேவா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு மாதிரி ஆதங்கத்தாழ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, தனிமையில அழுது கொண்டிருக்கக்கூடிய சிம்மத்திற்கு இப்போ ஒன்பது கிரகங்களுடைய தலைவன் உங்களுடைய அதிபதி இல்லையா? அந்த ஒன்பது கிரகங்களுடைய ஆதிக்கத்துல தான் நம்ம வாழ்க்கையில நடக்கிறது நல்லதும் கெட்டதும், சிக்கல் வர்றதும், சிறப்பா இருக்கிறதும் சிரமப்படுறதும் எல்லாமே தீர்மானிக்கப்படுது. இந்த கிரகங்களுடைய அமைப்பே நமக்கு சரியில்லாத பட்சத்துல கூட ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகிறது, பெயர்ச்சி ஆகிறது, இல்ல கூட்டணியில வர்றது, இந்த மாதிரி நேரங்கள்ல நமக்கு நல்ல காலம் பிறக்கும். ஏற்றம் ஒண்ணு இருந்தால் இறக்கம் ஒண்ணுங்கிற மாதிரி இப்ப அஷ்டம சனியால அவதிப்படக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வக்ர காலம் அடுத்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. ஒன்றும் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னாக்க நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஒருத்தர் நம்மள அழிக்கணும்னு நல்லா திட்டம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு அவங்க மண்டையில அடிபட்டு போச்சு. அப்ப வந்து குழந்தை மாதிரி மாறிட்டா அவங்களால நமக்கு வந்து பாதிப்பு வருமா? வராது. அந்த மாதிரி தாங்க அடுத்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு சனி பகவானுடைய வக்ரகதி காலம் சிம்மத்திற்கு சிறப்பாக அமையும். இப்ப கழுத்து நெரிக்க பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் கழுத்தை வந்து இப்படி ரிலாக்ஸா விட்டு அப்படிக்கா அப்பாடான்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிதான் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களை வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால நீங்க வந்து பயப்பட வேணாம். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன், கர்மகாரகன், நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்கக்கூடியவர், அனுபவத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல தெளிவை ஏற்படுத்துவார். பயப்பட வேணாம், திட்டமிட்டு செயல்படுங்க, பொறுமையா இருங்க. சிம்ம ராசிக்கு எதிரின்னு சொன்னாக்கா இந்த கோபதாபங்கள் தான். எடுத்தேன் கவத்தேன் முறிச்சேன் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை செஞ்சு போடுறீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கணும், மாத்திக்கணும். இப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடத்துல சனி பகவான் வந்துட்டு ஒருத்தங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவர். இப்போ வந்து குரு பகவானுடைய வீடான மீன ராசியில பயணம் பண்ணிட்டு வர்றார். சுர இது வந்து முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நிகழக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஆஹ் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய நேரம்ங்கிறது திரும்ப வந்து அடுத்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் நிகழும். இப்போ நிகழ்ந்திருக்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நிகழ்ந்துச்சு, சரிங்களா? சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி வக்ரகதிக்கு மாறினாரு, பின்னோக்கி நகர ஆரம்பிச்சாரு. பின்னோக்கி நகர்ந்து இவர் வந்து ஆல்ரெடி பயிற்சியை வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகுது ரெண்டரை வருஷம் எடுத்துப்பார். அந்த நேரங்கள்ல ஒரு ரெண்டு மூணு முறை வந்து வக்ரகதிக்கு மாறுவார். அப்ப சனியுடைய நிலைகள், அசுப பார்வை, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இதெல்லாம் ஒருத்தருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான மாற்றங்களை தரக்கூடிய நேரம். அதுவும் இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரகதிக்கு மாறி இருக்கக்கூடிய சனி பகவானால அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு நம்மளுடைய சிம்மத்திற்கு ஆறு மற்றும் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி தாங்க அந்த சனி பகவான். இவர் உங்களுக்கு எட்டாவது வீட்டுல வக்ரம் ஆகிறதுங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சிறப்பானது இல்லை. மா ஆல்ரெடி நான் வந்து கஷ்டத்துல தான் இருக்கேன், இந்த எட்டாம் இடங்கிறது அஷ்டமம் தானே, அதே இடத்துல வக்ரகதி தானே மாறுறாரு, அந்த இடத்த விட்டு மாறல இல்லை, அப்ப நான் வந்து நல்லா இருக்க மாட்டேனா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. இந்த மாதிரி சொன்னேன், ஒருத்தர் வந்து நம்ம கழுத்தை நெரிக்கிறாங்க, உயிர் போடக்கூடிய நிலையில இருக்கும். ஆனா திடீர்னு அந்த இறுக்கு பிடி வந்து தளரப்பட்டா நமக்கு வந்து ஒரு மாதிரி பெருமூச்சு விடுவோம் இல்லையா, கஷ்டங்கள் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஒரு நிலை இருக்கு. ஆறுக்கு ஏழுக்கு உரியவன் எட்டாவது வீட்டுல அஷ்டமத்துல வக்ர ஆகிறதுங்கிறது உங்களுக்கு சிறப்பா இல்லைனாலும் நீங்க மதியால விதியை வெல்ல முடியுங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அப்போ என்னால கொஞ்சம் விஷயங்களை வந்துட்டு மாத்திக்க முடியும்னு சொல்ல வரேன். கண்டிப்பா எப்படின்னா, இந்த காலகட்டத்துல வாழ்க்கையில பிரச்சனை அதிகரிச்சாலும் பொறுமையா இருந்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனை வந்துட்டு ஒண்ணும் இல்லாம போயிடும். தலைக்கு வந்த விஷயம் தலைப்பாகையோட போயிடும்.
ஒரு விஷயத்துல நான் முன்னாடி சொன்னேன், கோவப்படுறது, தேவையில்லாம பேசுறது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறது, வாயை கொடுத்து வம்புல மாட்டாம பேச்சு கட்டுப்படுத்திட்டா போதும். இந்த ஒரு ஆயுதம் உங்க நாக்கு, ஒரு சொல்லு வெல்லும் ஒரு சொல்லு கொல்லுன்னு சொல்லுவாங்க. சிம்மராசி இந்த சொல்லும் வேணாம் ஒண்ணும் வேணாம், அமைதியா இருந்துட்டா போதும். அங்க என்ன வேணா நடக்கட்டும், யார் என்ன வேணா பேசட்டும், உங்களை பத்தி பேசட்டும், இல்ல உங்களை உற்றார் உறவுக்காரங்களை பத்தி பேசட்டும், உங்களை கோபம் ஏற்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கட்டும், அந்த இடங்கள பொறுமையா இருக்கணும். அப்ப என்ன சூடு சொரணை இல்லாம ஒரு மாதிரி இருக்க சொல்றியா அப்படின்னு கேட்டாக்க கண்டிப்பா இருந்துதான் ஆகணும். நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டாலும் சரி, ஏன் சொல்றேன், எட்டாம் இடம் அஷ்டமம், ஆல்ரெடி நமக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அதே இடத்துல வக்கரமாகும் பொழுது நமக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய துன்பங்கள் அப்படியே அடுத்து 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 லைன் பை லைனா நிப்பாங்க. அவன் வாயை திறந்தா போடுறா அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு வில்லங்கிட்ட மாட்டிக்கிட்டோம், ஒரு நல்லவங்க, ஓகேவா? இப்போ நீங்க அவனுக்கு தேவையான விஷயத்த சொன்னாலையும் அடிப்பான், சொல்லாட்டியும் அடிப்பான். ஆனா சொல்லாம இருக்கிற வரைக்கும் உசுருக்கு பாதுகாப்பு. சொல்லிட்டா அவனுக்கு தேவையான விஷயம் கிடைச்சிருந்தாலும் உன்னை வந்து சாகடிச்சிருவான். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க படத்துல ஒரு சீனை நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்படிதான் பிரச்சனை இருக்கும். ஆனா நீங்க அமைதியா இருக்கிற பட்சத்துல அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு உங்களை வந்து தாக்காது. அது பாட்டுக்கு நடக்கும். ஆனா அது அப்படியே சூழ்நிலை சாதகமா உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். அப்போ இந்த நேரத்துல எனக்கு இவ்வளவுதானா அப்படின்னா ஆஹ் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சனி பகவானுடைய வக்ர காலம்ங்கிறது உங்களுக்கு தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனா அந்த இடங்கள்ல கூட நீங்க கவனமா இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். இடம் மாற்றம் இனிமை கொடுக்கும். குடும்பத்துல சில பிரச்சனைகள் தலை தூக்குனாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். இதோட உறவுக்காரர்கள் வழியில சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். சொந்த பந்தங்கள்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல வண்டி வாகனம் மாத்தல அமைப்பு இருக்கா அப்படின்னாக்க தாராளமா மாத்தலாம். அது உங்களுக்கு ஏற்ற நேரம் தான். இதோட ஆரோக்கிய தொல்லையை இந்த அஷ்டம சனி காலம், இந்த வக்ர காலம் உங்களுக்கு கொடுக்கலாமே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பெரிய அளவுல ஏற்படாது. மனம் தளர வேணாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறதுனால, எதையுமே யோசித்து செய்வதனால மன நிம்மதியை நீங்க பெற முடியும். இதோட உங்களுக்கோ இல்லை உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது உடல் உபாதைகள், சின்ன சின்ன அச்சுறுத்தல் தோன்றினா கூட சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை பெறுவது நல்லது. அதே போல குடும்ப உறவுல விரிசல்கள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. உத்தியோகத்துல திடீர் மாற்றங்கள் வரலாம். இதோட வெளிநாட்டுக்கு போகணும், வெளி மாநிலத்துக்கு போகணும் முயற்சி பண்றீங்களா, அதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். ஒரு சில காரியங்கள்ல நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு மாதிரி இருக்கலாம். என்ன நடந்தாலும் சரி, பெருசா திங்கிங் பண்ணாதீங்க, ஒரு மாதிரி வருத்தப்படாதீங்க, சோர்ந்து உட்காராதீங்க. நீங்க பாட்டுக்கு, அதாவது ஓட வேண்டிய இடம் தான் கடவுளே, ஆனால் நான் ஓட முடியலையா அப்படின்னு யோசிக்கக்கூடிய பட்சத்துல வருத்தப்பட்டு நிக்காதீங்க. கொஞ்சமாவது நகர முயற்சி பண்ணுங்க.
இல்லை இப்போ இந்த பிரச்சனை இருக்குது, இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம போகக்கூடிய பாதையில் ஒரு குழி இருக்குது, ஆனால் அதை தாண்டி போய் ஆகணும். அந்த குழியை தாண்ட முடியாத பட்சத்தில் அந்த குழியை சுற்றிக்கிட்டு போகிறதுக்காக ஏதாவது வழி இருக்கா? புரியுதுங்களா? இப்படியாவது உங்களுடைய முயற்சி இருக்க தான் ஆகணும். இதோட இந்த சனி பகவானுடைய வக்ர கதிங்கிறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், அறிவாற்றல், முன்னேற்றம், உற்சாகம், சுக ஜீவனம், வாகனம், தாய் வழி உறவு, பாக்கியம், எல்லா விஷயங்கள்லையுமே, அதுதான் அனைத்து ஆதிபத்தியங்கள்லையுமே மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. இதோட சனி பகவானுடைய நேரடி பார்வைங்கிறது உங்க ராசியில படிவதனால ஆரோக்கியத்துல அடிக்கடி அச்சுறுத்தல் வரும். இதோட சிம்ம ராசி செய்யவே கூடாத விஷயம் எக்காரணத்தை கொண்டு, அதே போல குடும்பத்துல இருக்கிறவங்களுமே செய்யாம நீங்க பாத்துக்கணும். குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்வதன் மூலம் பிரச்சனைகள் உருவாகலாம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி பண தேவை பூர்த்தியானாலும் மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். இதோட சில பிரச்சனைகளை வந்துட்டு பெற்றோர் வழியில சந்திப்பீங்க. கடல் தாண்டி போறதுல கொஞ்சம் தாமதம் உருவாகும். புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஆர்வம் வரும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல சீராக ஒரு தொகையை நீங்க செலவழிக்கிறதுனா சூழ்நிலை உருவாகும். இதுலயே உத்தியோக பணிகள் இருக்குங்க, தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் மேலதிகாரியுடைய ஆதரவோட நீங்க கேட்ட இடத்துக்கு இடமாறுதல் கிடைக்கும். ஆனா எதை யார்கிட்ட பேசினா பொறுமையா பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட நம்ம எப்படி பேசினா காரியம் சாதிக்கலாம், இந்த நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அதே போல உங்களுடைய பாக்கியஸ்தானம் பலப்படுது. தொழில்ல புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். மற்றவங்களோட கூட்டு சேர்ந்து ஒரு விஷயத்தை நீங்க செய்யறீங்க அப்படின்னா அந்த இடங்கள்ல கட்டாயம் உங்க ஜாதகத்தை பரிசோதிச்சுக்கணும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க நீங்க எதிர்பார்த்த இலாக்காவுக்கு மாற்றம் கிடைக்கும். இதோட அலுவலக பணி சார்பா அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வருவீங்க. இதுல சொத்து பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அந்த பாக பிரிவினை அப்படிங்கிறது சுமூகமா நடக்கும். ஒரு சிலருக்கு வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இந்த நேரத்துல உண்டு. குடும்ப வருமானமும் உயரும். குடும்பத்துல இருக்கிறவங்க ஒண்ணுக்கு மேற்பட்டவங்க சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இந்த நேரத்துல செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கார். பூமி விற்பனை தொழில் செய்யறவங்களுக்கு பொருளாதார நிலையில நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வு உண்டாகுது. புரியுதுங்களா? இது எல்லாத்துக்கும் மேல சிம்மம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் ஈஸியா நடக்க வேண்டியது தடைப்படுது, தாமதப்படுது. தடைப்படாதுங்க, அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க, தாமதப்படும். ஆனா கடைசி நேரத்துலயாவது நீங்க என்ன நினைச்சீங்களோ அது கை கூடி வரும், நினைச்ச மாதிரியே நடந்தும் முடியும். அதே போல அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் ஆதரவுல மாற்றம் வரும். என்னடா இது இத்தனை நாள் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இப்ப இல்லையேன்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் வந்து இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலம் தான். பரவாயில்ல, யார்ட்டையும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வச்சிடாதீங்க. எதிர்பார்ப்புலாம் வந்துட்டு ஈஸியா நிறைவேறாது. பயனாக ஒரு சிலருக்கு அலைச்சல் கூட வரும். ஓகேங்களா? அதோட அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தையுமே குறைவாக தான் கொடுக்கும். ஒரு சிலர்லாம் மேலதிகாரிங்கிட்ட பார்த்து பக்குவமா நடந்துக்கலன்னா அவங்களுடைய வெறுப்புக்கு ஆளாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. கூட வேலை பார்க்குறவங்க உங்க முன்னேற்றத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சில சிக்கல்களை கொண்டு வந்து வைப்பாங்க.
எல்லாத்துக்கும் பெரிய சிம்ம சொப்பனமா சிம்ம ராசிக்கு ஒரு சிரமம் வருதுன்னா என்னன்னு தெரியுமா? பண விஷயத்துல கடன் வாங்குறதோ கொடுக்கறதோ, ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்துல நீங்க உஷாரா இருக்கணும். அதாவது கடன் வாங்கி இந்த கடனை அடைச்சிடலான்றது இது வேண்டாம். இந்த கடன்காரங்கிட்டயே ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கேளுங்க. இல்லை உங்களால எப்ப முடியுமோ அந்த நேரத்தை சொல்லி நான் இப்ப வட்டி கொடுத்துட்றேன்ப்பா, நம்ம ஏதோ கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி உடைய பேச்சு சாதுரியம், திட்டமிடல். நமக்கு தெரியும் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய கடன்காரனுக்கு நம்ம எப்படி பேசினா அவன் வந்து ஒத்துப்பாங்கிற விஷயம் தெரியும் இல்லையா? அந்த முயற்சியை மேற்கொள்ளுங்க. இன்னொரு இடத்துல கடன் வாங்க வேண்டாம். இதோட குரு பகவானுடைய அமைப்பு, புதன் பகவானுடைய அமைப்பு, சனி இந்த வக்ர காலத்துல சிம்மராசிக்கு சாதகமா இருக்கு. இதனால வருமானம் போதுமானதா இருக்கும். தொழில்ல முன்னேற்றம் திருப்தி கொடுக்கும். வெளிநாட்டு வணிகத்துல ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்துல சுப செலவுகள் வரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து அலைமோதும். உத்தியோகத்துல மேலதிகாரிங்க கேட்ட சலுகைகளை கொடுப்பாங்க. அதே போல நான் வேலை பார்த்துக்கிட்டே வந்து சொந்த தொழில் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? அந்த வாய்ப்புகளுமே ஒரு சிலருக்கு அமையும். மேலும் வீட்டுல மங்கள ஓசை கேட்கறதுக்கான வாய்ப்பு அமையும். இதோட ஒரு சில விஷயங்கள்ல தடைப்படுது, தாமதப்படுது, ஒரு மாதிரி எச்சரிக்கை இருக்க சொல்ற அப்போ நான் வந்து ரொம்ப அமைதியா இருக்கணும், என்ன நடந்தாலும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரத்துல திடீர் அதிர்ஷ்டத்தையுமே இந்த சனி வக்ர காலம் கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்திருந்திருப்பீங்க, உயர் பதவி, வெளிநாட்டு யோகம் இதெல்லாம் கொடுத்துருவாரு, திடீர்னு கொடுத்துருவாரு. பதவி மாற்றம், இடமாற்றம். தொழில் செய்றீங்களா? எதிர்பார்த்த விட கூடுதல் லாபத்தை கொடுத்துருவாரு. பங்கு சந்தை மூலம் பணம் வரும். விலகி போன உறவுக்காரங்க விரும்பி வந்து சேருவாங்க. வீடு மாற்றம், எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பண்ணிட்டா போதும், சூப்பரா இருக்கும். பிரச்சனைகள்லாம் வந்து அழகா சமாளிச்சிடலாம். திருமண முயற்சிகளுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். பொருளாதாரம்லாம் சகஜ நிலைக்கு மாறும். குடும்பத்தில் சுப செலவுகள் தான் வரும். வீண் செலவு, வரைய செலவுலாம் மறைஞ்சு போகும். ஓகேங்களா? சமூக நலன்லாம் அக்கறை கூடும். புகழ்மிக்க ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமே மாற்றம் பெறும். மருத்துவம் கை கொடுக்கும். வெற்றி பெற நீங்க இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேரணும்னா சனி பகவானுடைய கவசத்தை சனிக்கிழமைகள் தோறும் நீங்க பாடணும். அதே போல ஆஞ்சநேய பெருமானையும் விநாயகர் பெருமானையும் விடாத வழிபாடு செய்யும். இவர்களால மட்டும்தான் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்கான வழியை கொடுப்பாங்க. சரி, ஏதாவது ஒரு நல்ல நாள்னு யோசிக்கிறீங்க இல்லையா? இந்த நாள் நமக்கு கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சிறப்பு வழிபாடா யோகம் பலம் பெற்ற நாட்கள்ல திருக்கடையூர் போயிட்டு அபிராமி அம்மன், அமிர்தகடேஸ்வரர் இந்த இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்வதனால அனைத்து யோகங்களுமே உங்களை வந்து சேரும். இதுல அந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நாங்க ஜாதகத்துல ஜோதிடத்துல என்ன சொல்லுவோம்னா, பெரியவங்க, வயதானவங்க, அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களா வந்து நாங்க குறிப்பிடுவோம். ஏன்னா இவர் வந்து மெதுவா நகரக்கூடியவர். ஏதோ ஒண்ணுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடப்பட்டு தாமதப்படுத்த கொடுப்பார். ஸோ இவரை தரக்கூடிய இன்னல்கள் குறையணும். இவர் தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வேகமா உங்களுக்கு வேலை செய்யணும். இப்போ இன்னொரு விஷயத்த நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் தாமதப்படக்கூடியவர், புதன் பகவான் வேகமா செயல்படக்கூடியவர். புதன் பகவானை நாங்க என்ன சொல்லுவோம் ஜாதகத்துல ஜோதிடத்துலன்னா, சின்ன பிள்ளைகள் கூட கம்பேர் பண்ணுவோம். அதாவது இளவட்டம் இருபது வயது உடைய உடையவர்களோட இந்த அறுபது வயது உடையவரும் ரெண்டு பேரும் இது பண்றப்ப கொஞ்சம் சமநிலையா தான் போகும் வாழ்க்கை. ஸோ இதுல சனி பகவானுடைய அந்த மெதுவான போக்கு வந்துட்டு புதன் பகவானுக்கு இணையா கொஞ்சம் மூவ் ஆகணும், புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா செயல்படணும்னா நீங்க நம்முடைய சனி பகவானுடைய கருணை பார்வையை அதிகமா பெறணும். அப்போ இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. குறிப்பா மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு தொழில் செய்யறவங்க, சுத்தம் செய்யக்கூடிய ஆட்களுக்கு நீங்க உதவி கொடுக்க போறப்போ சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உணவு வாங்கி கொடுக்கறது, உடை வாங்கி கொடுக்கறது, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யறது. அதே போல சனி பகவான் நான் என்ன சொல்லிட்டேன், முதியோர்கள்னு சொல்லிட்டேன். ஸோ அதை பேஸ் பண்ணி முதியோர் இல்லங்களுக்கு உதவி பண்ணுங்க உங்களால முடிஞ்சதுன்னா. இல்லை உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெற்றோர்களை வந்து தவிக்க விட்டுருப்பாங்க. அவங்க வந்து சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. கண்ணுக்கு முன்னாடி நிறைய பெரியவங்க ரோட்ல வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. நீங்க வந்து அந்த மாதிரி அந்த சொல் நீங்க கேட்பீங்க இல்லையா, அம்மா இதெல்லாம் எனக்கு சரியாகணும், எந்த கோயில்ல போய் என்னென்ன பரிகாரம் பண்றேன், விளக்கத்துட்டுமா, அதை பண்ணட்டுமா, இதை பண்ணட்டுமா, எதுவும் வேணாம். சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு கருணை பார்வையா அஹ் கஷ்டங்கள் மறையணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் இதை ஒண்ணு பண்ணுங்க போதும். வழிபாடுன்னு கேட்டீங்கன்னாக்கா நவகிரகங்களை விற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு ஒரு நல்ல தீபம் போடுங்க, அவர் கருப்பு வஸ்திரம் சாற்றுங்க, போதும் போதும், இதுவே போதும். அதே போல துப்புரவு தொழில் செய்றவங்களுக்கு இரும்பு மற்றும் தோல் பொருட்களை தானம் கொடுப்பது, குடை வாங்கி கொடுக்கறது, செருப்பு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செய்யறது சிறப்பான உங்களுக்கு என்ன சொல்றதுங்க, ஒட்டுமொத்த உடைய பழி பாவங்களுக்கெல்லாம் ஆஹ் விதியை மாற்றக்கூடிய வலிமை இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களோட நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல. முதல்ல மகம் நட்சத்திரம். தடைப்பட்ட காரியங்கள் இருந்த தடை நீங்கி நல்லபடியாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்கள் தீரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க, உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி போவாங்க. நோய் நீங்கும், உடல் ஆரோக்கியம் உண்டாகுது, பொருளாதார நிலையில உயர்வை பார்க்கலாம். அடுத்து பூர நட்சத்திரம். தொழில் வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் தீருது, போட்டிகள் குறையுது, எதிர்பார்த்த ஆர்டர் வரும், பணவரத்து திருப்தி கொடுக்கும், கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள வரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்கும். மேல அதிகாரிங்கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரம். குடும்பத்துல உங்களுக்கு எதிராக பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அது தன்னால அடங்கி போகும். வீட்டுல சுபகாரியம் நடக்கும். திருமண காரியங்கள்ல சாதகமான போக்கை நீங்க பார்க்கலாம். பிள்ளைகளால பெருமை உண்டாகுது, மதிப்புமே கூடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்க எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். குடும்பத்துல அமைதி ஏற்படும். அதே போல அன்றாடம் உங்களால முடிஞ்சதுன்னா குளிச்சு முடிச்சது உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யறது மட்டுமே உங்களுக்கு பலம், பலன், எதை வேணா நீங்க வச்சுக்கோங்க. இதோட முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்யறது சிம்மத்திற்கு சிறப்பான பரிகாரம்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சிம்மத்திற்கு வக்ர காலம்ங்கிறது தப்பான விஷயங்கள் எல்லாமே சரி பண்ணி கொடுக்கக்கூடிய காலம். கஷ்டங்கள் எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய காலம்னு எழுதி வச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.